எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பேபியோட பிறந்த நாளைக்கு எல்லாருமே வாழ்த்திருந்தீங்க. உங்களோட வீட்டு பொண்ணா நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. வாழ்த்துன எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்குங்க வீடியோ அப்லோட் பண்ணவே முடியல. ஏன்னா வீட்டில் இன்னைக்கு சரியான வேலை போயிட்டு இருக்கு. ஆளுக்கு வேற வந்திருக்காங்களா சின்ன பிள்ளை பார்க்கறதுக்காக. அதனால பாருங்க, கிச்சன் பாருங்க. உங்களுக்கு வந்து பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால டேடி வந்து கறி தான் வாங்கிட்டு வந்தாங்க. கறி வச்சு ஆனங்காச்சு எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஈவினிங் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்களா, அதனால அவங்களுக்காக ஆலன் தோசையில கறி தோசை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து பண்ணிட்டு இருக்கேன். அது கூடவே பால்கோவா எல்லார் வீட்லேயும் வெள்ளை வெள்ளையாதுன்னு பண்ணுவாங்க. நான் மட்டும் பால்கோவால சாக்லேட் சிரப் வந்து யூஸ் பண்ணி செய்வேன். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நிஜமாவே எனக்கு டைமே வந்து கிடைக்கல அப்படிங்கிறதுனால வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து என்னால் கவர் பண்ணவே முடியல. வர நாட்கள்ல கரெக்டாக வந்து வீடியோ வந்துடும், பாருங்க எல்லாரும். நான் சொன்னேன்ல, பால்கோவா வந்து எல்லார் வீட்லேயும் வெள்ளையாக தான் பண்ணுவாங்க. நான் பண்ற பால்கோவா மட்டும் ப்ரௌனி கலர்ல இங்கே பாருங்க. ஏன்னா இதில் சாக்லேட் சிரப் வந்து சேர்த்துருக்கிறதுனால இந்த கலரில் தான் இருக்கும். இது கூட வந்து நட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன், பாதாம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபியும் வந்து என்னால் கவர் பண்ணவே முடியல. நான் வர்ற நாட்களில் இந்த ரெசிபி வந்து அப்லோட் பண்ணுறேன். இது ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இண்டக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட சாக்லேட் கலரில் செஞ்ச பால்கோவாவும் சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து காலையிலேருந்து உட்கார கூட நேரம் இல்லைங்க. இங்கே பாருங்க, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இது வந்து ஜாலன் தோசை, கறி தோசை. இது வந்து இஃப்தார் டைமில் எல்லார் வீட்லேயும் வந்து பண்ணுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஜாலன் கறி தோசைக்கு செஞ்ச இதுவுமே அப்படியே இருக்குது. இன்னும் வந்து ரெண்டு ரெண்டாக சுட்டு கொடுத்துட்ருக்கேன். அங்கே வந்து ஆட்கள் எல்லாரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாலன் கறி தோசை அப்படிங்கிறதுங்க இஃப்தார் டைமில் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே kashmirல உள்ளவங்க இது வந்து செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கு கொடுப்போமே அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஜாலன் கறி தோசை அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. இந்த மைதா மாவு பார்த்தீங்களா, மைதா மாவில் உப்பு வந்து கலந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். தன் மாவு வந்து மாவு வந்து ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. கெட்டியாச்சு அப்படின்னா நம்ம ஜாலன் வந்து இந்த மேக் பண்ணையில் ரொம்ப திப்பி திப்பியாக கட்டி கட்டியாக வந்து இருக்கும். அது வந்து நல்லா தெரியாது பாருங்க. லேசாக வந்து வந்துச்சுன்னு வைங்களேன், நல்லா இருக்கும் இந்த தோசையுமே. அதுக்காக தான் வந்து மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரைச்சி வச்சுருக்கேன். இது கூடவே வந்து கறிங்க, கறி இருக்குது பார்த்தீங்களா, கறியை வந்து என்ன இருக்குன்னு அதையுமே உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தாங்க இருக்கும். இது வந்து நம்ம தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது, எண்ணெயிலே வந்து பிரட்டணும். எண்ணெயிலேயே பிரட்டி வச்சுருக்கேன் பாருங்க. நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இந்த சைடு பாருங்க முட்டை. இது வந்து இந்த தோசைக்கு மேலே கூட்டிங் கொடுக்கறதுக்காக முட்டை, அது கூட புதினா வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இன்னைக்கு. பாருங்க எல்லாம் அப்படியே கிடக்கு. பேபி வந்து திரும்பவும் அவங்க வழக்கமான ட்ரெஸ்ஸு போட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க மஞ்சள் சோறு அப்படின்னா என்னக்கா அப்படின்னு. ஒண்ணுமே இல்லைங்க, மஞ்சள் தூள் வந்து கலந்து செய்யறதுக்கு பேர் தான் மஞ்சள் சோறு. நாங்க சின்ன பிள்ளைல எங்க வீட்டுல வந்து செய்வோமோ, அதனால மஞ்சள் சோறுன்னு பேர் வச்சனால இது வந்து நாங்களா வச்ச பேர் தான். அதனால அதுவே வந்து வழக்கமான பேராயிருச்சு. இதுல வந்து நெய் வந்து சேர்க்கணும். நெய் கூட பட்டை கிராம்பு, நம்ம எப்பவும் பிரியாணிக்கு தாளிப்போம்ல அந்த மாதிரிதான். மசாலா வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது.
மசாலா வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது. பச்சை மிளகாய், புதினா, மல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் தாளிப்பு திங்ஸ்லாம் சேர்த்து தாளித்து மஞ்சள்ங்க, மஞ்சள் மட்டும்தான் நான் சேர்ப்பேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிக்கன் கறி, மட்டன் கறி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். நான் வர்ற நாட்களில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவங்கள வந்து உள்ளே கூட்டிகிட்டு போவான். அங்கே பாருங்க, குடும்பி எல்லாத்தையும் கழட்டி போட்டான் ஆளு. ஜாமா எங்கம்மா எங்கம்மா போக? வீட்டில் வந்து விசேஷங்கள் ஏதாச்சும் நடந்தாலே வீட்டை பாருங்க, கிச்சன் இதை எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி வைக்கணும் இனிமே தான். ஜாமா இவங்களை வந்து நீ தூங்க போட்டுடணும். இவங்களை வந்து தூங்க போட்டுடணும். ட்ரெஸ் எல்லாத்தையும் அவங்க மாற்றிட்டாங்க. ஜஹா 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 கிஸ் மம்மிக்கு ஒன்று கிஸ், மம்மிக்கு ஒன்று kiss. No no mass mass மா. அவங்க டேடியை வந்து இப்போ நான் வந்து மாஸ்டர் அப்படின்னு கூப்பிடுறேன்ல, அதை பார்த்துட்டு அவங்களும் வந்து மாஸ் மாஸ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆ குலவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. Mummy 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 ah come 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 sit. ஆ இருங்க, அவங்களோட என்னோட பேபிக்குன்னு வந்து தனியாக பெட் செட்டப் இருக்குது. அந்த பெட் செட்டப்பில் அவங்க என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். என்னோட பேபிக்குன்னு இந்த சைடு வந்து தனியாக பெட் வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னு வைங்களேன், அவங்க பாட்டுக்கே டிவி பார்த்துட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஜஹாமா இங்கே பாருங்க, சோப்பை வந்து அடிக்கடிக்கு வச்சு விளையாடுறது. அந்த சைடு அவங்க தண்ணி கேனு, அது கூட இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, பில்டிங் பிளாக்ஸ், அது அது கூட ரெண்டு பால். இந்த ரெண்டு பாலுமே அவங்களுக்கு ஃபேவரட். நூர்ஜஹாமா நூர்ஜஹாமா you wear this, wear wear wear. ஹா வா, சூப்பராக இருக்கே. அந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து அவங்க டேடியோட இந்த ப்ளூடூத் மைக்குங்க. ப்ளூடூத் மைக்கை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அது வந்து வீணாக போயிடுச்சு, அதனால அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்கு, அவங்களால வச்சுக்கட்டுமே அப்படின்னு. நூர்ஜஹான். ஓகேங்க, திரும்பவும் சொல்கிறேன், வாழ்த்துன எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங், thank you so much and take care.